This Video Sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing – Work from Home Opportunity, Mobile-based part-time job. Send your name and qualification on WhatsApp to 99941 04160 and get full detail instantly. Hi, hello friends, நம்ம அரசின் ஒரு திட்டத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சென்னை மாணவர்களிடம் எதிர்மறையாக பேசக்கூடாது என ஆசிரியர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களின் கற்றல் திறனையும் தனித்திறனையும் மேம்படுத்த பல்வேறு தேர்வுகள் மற்றும் கலைத்திறன் போட்டிகள் நடத்தப்படுகின்றன. தனி கவனம். அதே நேரத்தில் படிப்பதிலும் தனித்திறன் போட்டிகளிலும் ஆர்வமில்லாத மாணவர்களை ஒதுக்கி வைப்பது, அவர்களின் எதிர்மறையாக பேசுவது உள்ளிட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட ஆசிரியர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக கற்றலில் பின்தங்கியுள்ள ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு எண்ணும் எழுத்தும் திட்டத்தின் வாயிலாக அவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. அதேபோல ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்கள் தமிழ், ஆங்கில மொழிகளை வாசித்தல், எழுதுதல், பேசுதல் எனும் நிலைகளில் தனி கவனம் செலுத்தவும், கணித பாடத்தை புரிந்து வெளிப்படுத்தும் வகையிலும் வழிகாட்ட ஆசிரியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் பின்தங்கியுள்ள மாணவர்களை மேம்படுத்தும் வகையில் தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டு உள்ள Targeted Help for Improving Remediation and Academic Nursing எனும் திறன் திட்டத்தை முனைப்புடன் செயல்படுத்த வேண்டும். படிப்பில் ஆர்வமில்லாத மாணவர்கள் குறித்த விபரங்களை தலைமை ஆசிரியர்கள் அறிவிப்பதுடன் அவர்களை முன்னேற்ற எடுக்கப்படும் நடவடிக்கைகள் குறித்து வகுப்பாசிரியர்களுக்கு அறிவுறுத்துவதுடன் பெற்றோருக்கும் தெரிவிக்க வேண்டும். ஒவ்வொரு வாரமும் அவர்களின் முன்னேற்றம் குறித்து அறிய தேர்வுகளை நடத்தி அதன் முடிவுகளை எமிஸ் வாயிலாக பதிவேற்றம் செய்ய வேண்டும். திட்டக்கூடாது. மாணவர்களிடம் முன்னேற்றம் இல்லாதது குறித்து ஆசிரியர்களோ, தலைமை ஆசிரியர்களோ காரணம் கூறுவதை விடுத்து முன்னேற்றம் குறித்து அறிக்கையை சமர்ப்பிப்பதில் முனைப்பு காட்ட வேண்டும். தேர்வுகளை மிகவும் நேர்மையாக நடத்த வேண்டும். படிப்பிலும் மற்ற மற்ற செயல்பாடுகளிலும் சிறப்பாக செயல்படும் மாணவர்களுக்கு நட்சத்திரம் குறியிடுவது, கைதட்டுவது உள்ளிட்ட நடவடிக்கைகளை ஊக்கப்படுத்த வேண்டும். பின்தங்கியுள்ள மாணவர்களையும் வகுப்பில் சேட்டை செய்யும் மாணவர்களையும் அனைவர் முன்னிலையிலும் திட்டக்கூடாது, எதிர்மறை வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது என பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. சரியாக படிக்காத மாணவர்களை எதிர்மறையாக திட்டக்கூடாது என பள்ளிக்கல்வித்துறை அறிவுறுத்தியிருப்பது ஆசிரியர்களிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
படிக்காத மாணவர்களை கொஞ்ச நாள் படிப்பாரா என்று கேள்வி எழுப்பி உள்ளனர். மேலும் வழக்கமாக திட்டும் வார்த்தைகளுக்கு பதிலாக வேறு எந்த வார்த்தையை பயன்படுத்துவது என்று யோசித்து வருகின்றனர். அவர்களுக்கு சில டிப்ஸ். இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கு இந்த வீடியோவை பார்த்தா என்ன தோணுது? ஒரு பேரண்ட்ஸாக, ஒரு அக்கா தங்கச்சியாக நீங்கள் என்ன இந்த முடிவு சரியா, இந்த திட்டம் சரியா அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.